பாருங்க, லைவாக உங்களுக்கு மீன் காட்டுறோம் நைட் டைம்.
நைட்டில் வந்து மேட்டூர் அணையில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நாம கருவாடு வந்து காய் வச்சுருக்காங்க.
என்னோட சின்ன வயசுல ஒரு இருபது கிலோ வரலும் பிடிச்சிருக்கிறோம் ஒரே மீன் கட்லா.
ஒரே மீன். என்ன மீன் என்னது? இந்த பரிசில் தான் நம்ம போக போகிறது.
பார்க்க போறீங்க.
நம்ம கூட இன்னொரு பரிசில் வந்துட்டு இருக்கு. வலை வீசுறாரு, என்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இதான் நாட்டு ஜிலேபி. அது சின்ன மீனாக இருக்காது.
நாட்டு ஜிலேபி
என்ன மீனுங்க?
இதான் அரைஞ்சான்.
அரஞ்சான். ஆ அதான்
அங்க கருவாடு போடுறது பாத்தீங்களா?
அங்கே ஒரு தீவு மாதிரி இருக்கு. அது வரைக்கும் போயிட்டு வர போகிறோம். டைம் வேறு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நமக்கு சன்செட் ஆகிட்டு இருக்கு.
சரி,
வலை போட்டு இருக்காங்க இங்கே.
இருக்கு பாருங்க.
இதுதான் நாட்டு ஜிலேபி.
ஆ, இதுதான் அந்த கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றது.
ஆ,
சின்ன ஒரு ஐலாண்டுன்னு சொல்லலாம் மேட்டூர் அணையில். காற்று சில்லுன்னு வருதுங்க.
இது பேர் பார்த்தீங்கன்னா கொங்காந்திட்டுன்னு சொல்லுவாங்க. மயில் வந்துட்டு அதிகமாக வசிக்கக்கூடிய இடம்.
இப்போ நைட்டில் வந்து நாய் வந்து இவ்வளோ தூரம் நீந்தி வருதுங்களா? நாய் நீந்தி வருது இல்லைங்களா? அலை பாருங்க எப்படி அடிச்சிட்டு இருக்கு. அதாவது மேட்டூர் அணையில் இரவில் நம்ம ஒரு தனி தீவுக்கு வந்து சின்ன ஒரு ஐலாண்டு ஐலாண்டுக்கு வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. கீழே பார்க்கலாம். இது வரைக்கும் மூணு மீன் மாட்டி இருக்கு. நைட்டுக்கு இதுதான் நமக்கு டின்னர். அதாங்க மேட்டூர் அணையை விட்டு சீக்கிரம் போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்காக. சூப்பர் கண்டென்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to my channel Indian traveller. நான் சி ஜே. இப்போ நம்ம தருமபுரி மாவட்டம் செம்மேடு எனக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்குங்க. நமக்கு பின்னாடி பார்க்கலாம் மேட்டூர் அணை இருக்குங்க. மேட்டூர் அணையோட காவேரி நதியோட நீர்த்தேக்க பகுதின்னு சொல்லலாம். பிரதர், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்?
நம்ம வந்து ஆற்றுக்குள்ளே போக போகிறோம், படகுல போக போகிறோம்.
சரி சரி
நடுவில் ஒரு தீவு மாதிரி இருக்குது. அந்த தீவு போயிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம், நல்லா தான் இருக்கும்.
சரி சரி. இப்போ நம்மளை பிரதர் தான் கூட்டிகிட்டு போக போகிறாருங்க. இப்போ ஏற்கனவே பார்த்துருக்கீங்க போன வீடியோவில்.
தருமபுரி சித்தன்.
அதே மாதிரி நாங்கள் நாலு பேர் தான் போக போகிறோம்.
தருமபுரி கோபி.
பிரதர் தான் நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறார். பரிசல் வச்சுட்டு இருக்காரு. இந்த மேட்டூர் அணையில் நடுவில் தீவு போன்ற ஒரு பகுதி இருக்குங்க. இப்போ தண்ணி வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ அந்த பகுதியை வந்து நமக்கு தீவு மாதிரி காட்சியளிக்கும். இந்த வழியில் போனோம்னு நினச்சிங்களா, இதுதான் எண்டுங்களாம். மேட்டூர் அணையோட அந்த ஒரு நீர்நிலை எண்டு வரைக்கும் போகலாம். அதாவது காவேரி நதி வந்து சேரக்கூடிய பகுதி மேட்டூர் அணையில். இங்கே எல்லாரும் நம்ம பார்க்கலாம். இங்கே விவசாயம் நடக்குது. அதே போல் மீன் வந்து பிடிக்கிறாங்க அதிக அளவில். அவ்வளோதான், கிளம்பியாச்சுங்க. இப்போ டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு மணி ஆகுதுங்க. Sunset time. இந்த டைமில் உள்ளே போனோன்னா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காலையிலேருந்து நம்ம தருமபுரியில் இரண்டு இடங்களை பார்த்தோம். வீரப்பன் வழிபட்ட முனியப்பன் கோவிலையும் நம்ம காணொலி எடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி முத்தையன் நரசிம்மன் சாமின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் எடுத்துருக்கோம். அது வந்து குகைக்குள்ளே இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி. அதுவும் அதை நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. இது வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடல் மாதிரி காட்சி அளிக்குதுங்க இந்த மேட்டூர் அணை. பரிசல்ல இங்கேருந்து போயிடலாங்களா மேட்டூர் அணை? கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும். இங்கே பார்க்கலாம். நாம மீன் வந்து பிரித்து கருவாடு காய வைப்பாங்க இல்லைங்களா? காகம் எதுவும் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி வலை போட்டு இருக்காங்க. உள்ள தெரியுதுங்களா? மீன் வந்து கருவாடு வந்து காய வச்சுருக்காங்க. இப்போ கருவாடெல்லாம் நீங்கள் இங்கே நீங்களே போடுறீங்களா எப்படி இது?
ம் இப்போ உயிர் மீன் அதிகமாயிருச்சு இருந்துச்சு அப்படின்னா கருவாடு போட்டுருவோம்.
ஓகே ஓகே.
கருவாடு
இப்போ இங்கே என்னென்ன வகையான மீன்கள் இருக்குது நம்ம மேட்டூர் அணையில்?
அண்ணா கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
சொல்லுங்கண்ணா.
நம்ம மேட்டில் எடுத்தீங்கன்னா ஜிலேபி இருக்கு.
ஆ
ஜிலேபி, கட்லா, லோகு, கெளுத்தி, சோனா, ஆறாள் இருக்கு, விரால் இருக்கு.
ஆ சரி. ம் ம் ஆ
அப்புறம் ஐட்டம் சொல்ல போனால் நிறையாவே இருக்குது. இதில் நிறையவே நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
நிறைய இருக்குது. இல்லை பெருசானா எதனா எவ்வளோ பெரிய மீன் வரைக்கும் பிடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
நாங்கள் என்னோட சின்ன வயசில் ஒரு இருபது கிலோ வரலும் பிடிச்சிருக்கிறோம்.
ஒரே மீன். என்ன மீன் அது?
ஒரே மீன் கட்லா பிடிச்சிருக்கிறோம்.
கட்லா. ஆ
அப்புறம் அதுக்கு மேலே ஏற்றுக்கிட்டிங்கன்னா இப்போல்லாம் கொஞ்சம் இப்போ நிறைய போட்டுகள் ஆக ஆரம்பிச்சா தண்ணி கீழே கொஞ்சம் கீழே போய் வர வர பெரிய சைஸ் குறைஞ்சிருச்சு.
ஓகே ஓகே. ஆ ஆ
குறைஞ்சதுனால இப்போ மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டா ஒரு மூணு கிலோ சைஸு நாலு கிலோ சைஸில் கட்லா லோகு வருது.
ஆ
ஜிலேபி அரை கிலோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி சின்னதாக அரைஞ்சா அதுக்கு மேலே இந்த கருவாடை பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைஞ்சா இது போகிற போயிட்டுருக்கு.
ம் ஆமாம் ஆமாம். ஆ இப்போ நம்ம கொஞ்ச தூரம் பரிசலில் போயிட்டு பிரதர் வந்து வலை வீசுறேன்னு சொல்லியிருக்காரு. ஜிலேபி தான் அங்கே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுதான் நமக்கு பரிசல். இந்த பரிசில் தான் நம்ம போக போகிறது.
நம்ம போக போகிறோம். வாங்க மக்களே, பரிசலில் போகிற அனுபவம் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க.
பெருசாக இருக்குது.
ரெண்டு பரிசல்.
தம்பி உன் பேர் என்னம்மா?
ராஸ்ரீ ஹரிஹரன்.
என்ன படிக்கிறேன்?
எட்டாவது.
பக்கத்துலேயே இருக்கீங்க, mettur dam பக்கத்துலேயே. நல்லா ஜாலியாக இருக்கா?
ம், ஜாலியாக.
ஆ தண்ணி பார்க்கணும். குளிப்பீங்களா? நீச்சலாலும் தெரியுமா?
ம்.
நீ அடிப்பே தம்பி நீச்சல்? உன் பேர் என்ன?
ஆ, என் பேர் ஆசுர்தீப்.
உங்களுக்கு தெரியுமா நீச்சல்? தெரியாதா? நீச்சல் தெரியாதா உனக்கு?
எனக்கு தெரியும்.
உன் பேர் என்ன?
ஆ பிந்துஸ்ரீ.
அப்படியா? நீச்சல் தெரியுமா? ஆ எப்போ கற்றுக்கின?
நான் ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் கற்றுக் கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆ.
சரி சரி. நம்ம ஏற போகிறோம். நம்ம கூட பசங்களும் வரோன்னு சொல்லியிருக்காங்க.
பாருங்க குட்டீஸ் பாருங்க, எவ்வளவு தைரியமா எங்களுக்கு முன்னாடியே போய் ஏறிட்டாங்க.
ஏறலாங்களா? பரிசில் ஏறிட்டோம்.
வாங்க, பேர் சொல்லு.
சன்செட் ஆகிட்டே இருக்குது நமக்கு அந்த பக்கம். அங்கே தெரியுதுங்களா? நம்ம கூட இன்னொரு பரிசில் வந்துட்டு இருக்கு. வலை வீசுறாரு. என்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
அதுக்கு பேர் என்னென்ன வேலை? நட்டு வேலையா? வீசு வேலை.
ஒரு நிமிஷத்தில் வலை ஏற்றுருவீங்க.
உனக்கு தம்பி உனக்கு நீச்சல் தெரியுமா?
எல்லாரும் பரிசில் ஓட்ட தெரியுமா?
தெரியாதா?
பசங்க எல்லாரும் கற்றுக் கொடுத்துருவீங்களா?
ஆ, எல்லாரும் ஓட்டுவாங்க.
இப்போ வந்து மீன் ஒரு சில மீன்கள் வந்துருக்குங்க வலையில நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம், நாட்டு ஜிலேபி,
இதுதான் நாட்டு ஜிலேபி. அது சின்ன மீனாக இருக்காது. என்ன மீனுங்க?
இதான் அரைஞ்சான்.
அரஞ்சான்.
அரஞ்சான். ஆ, அதுதான்
இப்போ அங்கே கருவாடு போடுறது பார்த்தீங்களா,
கருவாடு போடுற மீன்.
அரஞ்சான், நாட்டு ஜிலேபி ரெண்டு மாட்டி இருக்குதுங்க.
திரும்ப வலை வீச போகிறாங்க.
இங்க இருக்கிறவங்களாம் இங்க வந்து ஆத்துலயே துணி
ஜிலேபி எப்பவுமே இருக்கும். ஆ
ஆ, நாட்டு
துவைச்சுக்குவாங்க.
போட்டால் கிடைக்கும்.
ஜிலேபி எப்போனாலுமே இருக்கும்.
இப்போ ரேர் மீன் நமக்கு வலையில் மாட்டுறது என்ன மாதிரி மீன்?
வேற மீன்னா இப்போ வந்து ரோகுன்னு சொல்லலாம்.
ஆ
அது வந்துட்டு நடாளத்துக்கு அங்கே போனாதான்
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் மீன் இருந்தாலும் இதுக்குள்ள இருந்துச்சுன்னா அத்தனை மீன் வந்து உள்ள இருந்து உள்ள விழுந்துருச்சுன்னா அது எல்லா மீனும் வந்துடும்.
மாட்டி தான் ஆகணும். ம்
ஏன்னா வலையை வந்து தாங்காம பிடிச்சிட்டு போயிருந்தா மட்டும் தான் மீதி எல்லா
ஆ
சரி சரி.
மீனும் வந்துடும்.
ஓ இப்போ மாட்டியிருக்கு மாட்டியிருக்கு.
ஆ
கருவாடு போடுற மீன் இந்த வெரைட்டியா
ஆ அரஞ்சான் மீன்
அதுவுமே குழம்பு வைப்பாங்க.
குழம்பு வைப்பாங்க.
நெய் மீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, நெய் மீன் வந்து அந்த அரஞ்சான் மீன். கர்ப்ப கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த நெய் மீனுன்றதை கொடுக்கலாம்.
கொழுப்பு சக்திங்களா?
எதிர்ப்பு சக்தி நிறைய.
நிறைய மீன் மாட்டிருக்கு.
இந்த சின்ன சின்ன மீன் தான் நமக்கு வந்து அங்கே கருவாடு போட்டுருந்தாங்க. இந்த மீன் வந்து இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக வருங்களா. இது ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன்கள் வந்து முட்டை வச்சு உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஒரு சீசனுங்களா.
தண்ணியில ஜாலியா இருக்கா? எப்பயுமே பிடிக்குமா தண்ணியில வர்றதுக்கு?
ஆடி மாதத்தில் இந்த மீன்கள் வந்து அதிகமாக இனப்பெருக்கம் ஆகுங்களா.
தண்ணியில டெய்லி வருவீங்களா இல்ல எப்பவாச்சும்?
இப்போ வலை போட்டிருக்காங்க.
ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீனுன்றது பார்த்தீங்கன்னா ஜிலேபி, நாட்டு ஜிலேபி கிடைக்கும். அந்த வலைக்குள்ளே இது வந்து பேர் வீசு வலை. இதுக்குள்ளே எந்த ஒரு மீன் மாட்டினாலும் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
ஓகேங்களா? வலையை அத்துக்கிட்டு போனால் மட்டும்தான் உண்டுங்களே தவிர மற்றபடி, ஏன்னா அது வந்து சுருக்கிடுவாங்க.
ம்
அடியில் இருக்கக்கூடிய அந்த ஈயப்பகுதி எல்லாமே சுருங்கிரும். அப்போ வந்து எல்லா மீனும் அந்த வலைக்குள்ளே மாட்டி தான் ஆகணும்.
இந்த பக்கம் திரும்பி
இப்போ வந்து வலை இழுக்கிறாரு அண்ணா, வந்து வலை இழுத்துட்டு இருக்காரு பாருங்க.
ஆ
அப்படி இல்லை, அடியில் வந்து கல் பகுதி இருந்துச்சு அப்படின்னா மேபி மா வலை மாட்டும். அப்போ வந்து கொஞ்சம் சுருங்கின மாதிரி இழுத்துட்டாங்களா வந்துடும்.
பாருங்க,
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு ஜிலேபின்றது ஒரு வந்திருக்கு.
இப்பயும் ஜிலேபி மாட்டி இருக்கு, அரஞ்சா மாட்டி இருக்கு.
அதே வெரைட்டி தான்.
கை இடையில வச்சிடாதீங்க.
பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வந்து இங்கே இருக்காது, ஆழத்துக்கு தான் போகும். ஆழப்பகுதிக்கு
நீங்கள் பேசுங்க.
இது பார்த்தீங்கன்னா நாட்டு ஜிலேபி. இந்த ஒயிட் கலர்ல தெரியுதுங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா அரஞ்சான். ஓகேங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்துட்டு கொழுப்பு புரோட்டீன்ஸ். ஓகேங்களா? இந்த புரோட்டீன் அப்படின்றது இந்த அரஞ்சான்ல இருந்துமே கிடைக்கும். நிறைய கொழுப்பு சக்தி இருக்கக்கூடிய இந்த மீன். இந்த அரஞ்சான் மீன் சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரோட சஜஷன் கன்சல்டன்டே இருக்கு.
ஒன்றரை மணிக்கும் நம்ம மேட்டூர் அணையோட பகுதியில் இருக்கிறோம். ஆத்துக்குள்ள
இப்போ நம்ம விளம்பரத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு சக்தி நிறைந்த மீன் அல்லது புரோட்டீன் பவுடர் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இந்த அரஞ்சா மீன்ன்றது இடம் பெற்று இருக்கு. அதாவது நெய் மீன் சொல்லுவாங்க அரஞ்சா மீன்.
தம்பி அங்கே போயேன்.
அது வந்துட்டு நம்ம குழம்பு வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நெய் அப்படின்றது அந்த மேலே மிதக்கும், எண்ணெய் மாதிரி மிதக்கும். அந்த மீன் சாப்பிடும்போது நமக்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அரஞ்சா மீன்ன்றது நல்லா குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மீன் தான். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு, வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சத்துன்னு சொல்லலாம்.
அடுத்து நாம இங்கிருந்து அங்கே ஒரு தீவு மாதிரி தெரியுதுங்க, தெரியுதுங்களா தெரியல. அங்கே ஒரு தீவு மாதிரி இருக்குது. அது வரைக்கும் போயிட்டு வர போகிறோம். டைம் வேறு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நமக்கு சன்செட் ஆகிட்டு இருக்குது.
சரி,
பிரதர் வந்து போயிட்டு போயிட்டே இருக்கு, ரொம்ப ஸ்பீடாக மூவ் பண்ணிகிட்டே இருக்கார் பரிசில்.
ஆமா, நான் பாருங்க, அங்க நார்மல் இது டேம் நடுவுல
ரொம்ப கஷ்டம் இல்லை பிரதர், பரிசில் துடுப்பு போகிறது கூட உங்களுக்கு பழக்கம் ஆகிடுச்சுங்களா? இப்போ ஒகேனக்கல் இருக்குங்களா, ஒகேனக்கல் ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய மொத்த தண்ணி வந்து சேரக்கூடிய பகுதி, அதாவது காவேரி வந்து இந்த மேட்டூர் அணையோட சேரக்கூடிய பகுதி.
இங்கிருந்து டேமுக்கு எத்தனை கிலோமீட்டர்?
அதனால தான் இது வந்து காவேரி நீர்த்தேக்க பகுதி அப்படின்னு சொல்லலாம்.
ஆ, ரெண்டு மணி நேரம் ஆகுமா டேமுக்கு?
மேட்டூர் அணையோட நீர்த்தேக்க பகுதி, மேட்டூர் அணையோட ஆரம்ப பகுதியில் இருக்கும்.
அது எத்தனை கிலோமீட்டர் வரும்?
இதே நம்ம போனோம்னா மேட்டூர் டேமுக்கு போகலாம். பரிசல்லே கூட mettur dam வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்கிறாரு பிரதரு.
முடியாது,
நமக்கு இப்போ டைம் இல்லை, போகலாமா? சீரியஸாக சொல்லுங்களா, சீரியஸாக போகலாம் பரிசல் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க இங்கிருந்து.
ரெண்டு மணி நேரம் ஆகுமா? ரெண்டு மணி நேரம் ஆகுமா பிரதர்?
ஆமா, பர்சனல் போற ரெண்டு மணி நேரம் ஆகுமா?
பரிசலில் போகிறது ரெண்டு மணி நேரம் ஆகும். எத்தனை கிலோமீட்டர் வருங்க மொத்தமாக?
இப்படி கால்குலேட் பண்ண முடியாதுங்கண்ணா.
ஆ,
தண்ணியிலே கால்குலேட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இங்கிருந்து பர்சனல்ல போனா ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க உறவுகளே. தம்பி எவ்வளவு நேரம் கூட்டிட்டு போறேன்றாங்க.
சன்செட் வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. நமக்கு சூரியன் சுத்தமாக இல்லை.
பாருங்க, கடல் போன்ற தோற்றம் அளிக்கும் நம்ம மேட்டூர் டேமுங்க.
இப்போது நைட் மோடில் தான் வச்சுருக்கேன், ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு தெரியாதனால.
வந்துட்டோம், பக்கம் வந்துட்டோம் தீவுக்கு.
வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். அங்கே தான் போக போகிறோம். எத்தனை இருக்கும் பிரதர் இந்த மாதிரி சின்ன சின்ன தீவு இந்த மேட்டூர் டேமில்?
இந்த மாதிரி இங்கே தான் நான் இதுக்கு தாண்டிட்டோம் அப்படின்னா எங்கேயுமே இருக்காது.
எங்கேயுமே இருக்காது.
அதான் mettur dam.
பின்னாடி தெரியுங்களா அந்த மலை எண்டு, அந்த மலையை ஒட்டி மேட்டூர் அணை வந்து அமைஞ்சிருக்கு.
Mettur dam.
நானும் இது வரைக்கும் போனதில்லை. இங்கே வலை போட்டுருக்காங்களா?
ஆமா, இதெல்லாம்
இந்த வலை நம்ம வலை தான்.
பரிசில் மாட்டுங்களா இப்போ? இது
மீன் இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த பக்கம் தெரியல,
இது வந்து இவங்களுடைய வலை தானுங்களா? வலை போட்டு இருக்காங்க
அவங்களோட அவ்வளோதான் இருக்கு பாருங்க.
இருக்கு பாருங்க.
இங்கே.
இதுதான் நாட்டு ஜிலேபி
ஓகே ஓகே.
துள்ளுது பாருங்க.
சட்டியில் போடும்போது பாவம் பார்க்கறது இல்லை, இங்கேயும் பார்க்கக்கூடாது. இப்போ இங்கே ஒரு வலை இருக்குங்களா? இது வந்து என்ன மீனுங்க?
அரஞ்சான்.
அரைஞ்சான் மீனுக்கு. ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு வலை போடுங்களா இப்படி?
ஒவ்வொரு மீனுக்கும் அது பார்த்தீங்கன்னா பெரிய ஹோலா இருக்குமா,
அது தண்ணியில போட்டாதாங்க நிறைய துள்ளுது.
ஓகே. இது வலை சின்னதாக இருக்குமா சைஸு?
சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது சின்னதாக இருக்குது. அந்த ஹோல்ஸு சின்னதாக இருக்குது. அது பெருசு பெருசாக இருக்குது.
ஆமாம்,
இதில் அந்த மீன் தான் மாட்டும், வேறு மீன் மாட்டாது.
இதில் இந்த சைஸுக்கு ஏற்ற மீன் தான் மாட்டும். ரெண்டு மீன் இருக்கு பார்த்தீங்கன்னா அரஞ்சான்.
ஆமாங்க, ரெண்டு மீன் இருக்குது. ஆமாம். ஆ, இதுதான் அந்த கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றது.
ஆ
இது அதிகமாக நீங்கள் விற்பனை பச்சை விற்பனை பண்ணிடணும், இது கருவாடு போடு பச்சையாக தான்.
பச்சையா, அதிகமாக பச்சை. ஏன்னா மழை வந்துருச்சு அப்படின்னா கெட்டு போயிருன்னு சொல்லுவாங்க.
ஆ, அங்கே போகுது பாருங்கள் அந்த மீன். இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். கிட்ட வந்துட்டோம் நம்ம. இதுதான் இங்கே தான் நமக்கு ஒரு சின்ன ஒரு ஐலாண்டுன்னு சொல்லலாம் மேட்டூர் அணையில். இந்த பொழுது போன டைமில் சன்செட் ஆகிடுச்சு.
மக்களே, அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு வந்து வந்துட்டோம்.
இது வந்து வீடியோ வந்து நைட் மோடில் இருக்குங்க.
தனித்தீவு.
இல்லைன்னா வெளிச்சம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நைட் மோடில் வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. அவ்வளோதான், இறங்க போகிறோம்.
எல்லாம் இறங்க போறோம்.
இங்கே இறங்களா?
இங்க பாருங்க ஆறு.
ஆ இறங்கிக்கலாம்.
அவ்வளோதான், இறங்கிட்டோம்.
டேமோட சென்டர் பாயிண்ட்ல நம்ம இருக்கோம்.
காற்று சில்லுன்னு வருதுங்க.
டேமோட சென்டர் பாயிண்ட்ல இருக்குங்க. இங்க பாருங்க,
இந்த இடம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது இடம். நம்ம வந்த பரிசில் இதுதான். ரொம்ப thanks brother, இந்த மாதிரி ஒரு இடத்த காட்டினதுக்கு ரொம்ப thanks.
இது பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்குள்ளே ஒரு சிறிய பகுதி செம்மேடு. செம்மேட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆற்றுக்குள்ளே வந்து நம்ம காவேரி கரையோரம் வந்திருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தீவு மாதிரி இருக்குது. இது பேர் பார்த்தீங்கன்னா கொங்காந்திட்டுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா திட்டு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாகவே கீழே இறக்கும். இது ஒரு திட்டு, இது பேர் தான் கொங்காந்திட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு ஆடு இருக்குது இல்லைங்களா, வெள்ளாடு செம்பரி ஆடுலாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ அந்த புல் முளைச்சிருச்சு இல்லைங்களா, இங்கே கொண்டாந்து விட்டுருவாங்க. மார்னிங் கொண்டாந்து விட்டுட்டு மேய்ச்சல் ஆயிரும். மேய்ச்சல் இவ்வளோ டைமுக்கு தான் பிடிச்சிட்டு போவாங்க, புரிஞ்சுங்களா? ஏன்னா அது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க ஆட்டை கொண்டாந்து விட்டுட்டு அவங்களோட ஒர்க்கை பார்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே சேஃப்டியான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி அங்கே ஒரு கரடு இருக்குங்களா, அங்கே ஒரு கரடு இருக்குங்க இல்லையா, அங்கே வந்துட்டு நிறையா ஃபேமிலிஸ் ஆடு விட்டுருக்காங்க.
சுத்தி தண்ணி இருக்கிறதுனால ஆடு எங்கேயும் போகாது. ஆமா. ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது உருப்படி ஐம்பது ஆடுன்னு சொல்லுவாங்க.
ஆ காலையில ஆ
கேட்டால் எல்லாமே அங்கே விட்டுருக்காங்க. அங்கே இருக்கிறது அங்கேயே தான் இருக்கும். இங்கே இருக்கிறது மட்டும், ஏன்னா நாய் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் மேட்டு பகுதி தான், அதனால நாய் வந்துட்டு சாப்பிட்ரும். நிறைய நாய்களை வந்துட்டு ஆட்டை வந்து சாப்பிட்ரும்.
ஓ ஆ
அதனால வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பட் அங்கே வந்து ரொம்ப ஆழமான பகுதி. அங்கே நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துருந்தீங்க அப்படின்னா அங்கேயும் போயிருக்கலாம். அது பேர் வந்து மயில் கரடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
மயில் வந்துட்டு அதிகமாக சே வசிக்கக்கூடிய இடம். தண்ணி வடிஞ்சால் மயில்கள் வந்துட்டு அதிகமாக வசிக்கக்கூடிய இடம் மயில் கரடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ம்.
இதுதான் அந்த தீவை பற்றி சொல்லணும்னா அவ்வளோதான்.
இப்போ வந்து ரொம்ப பொழுது போயிடுச்சுங்க. நீங்கள் சுற்றி பார்க்கலாம், எங்கேயுமே சூரியனை நம்ம பார்க்க முடியாது. நான் வந்து நைட் மோடில் தான் வச்சுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது, ஏதோ லைட்டாக வெளிச்சம் வந்திருக்கு. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சொல்லியிருந்தார். இந்த இடத்துல இப்போ பில்லு இருக்கு இல்லைங்களா, இந்த பில்லு ஆடு கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா நீச்சல் அடிச்சுட்டு போகாது இல்லைங்களா, ரொம்ப லாங் போகணும். அதனால் ஆடு மேய்க்கிற வேலை கிடையாது. அந்த அளவுக்கு இங்கே பில்லு இருந்ததுன்னா கொண்டு வந்து விட்டுட்டு ஈவினிங் பரிசிலே கொண்டு வந்து விட்டுருவாங்க. பரிசிலே கொண்டு வந்து விட்டுட்டு சாயந்தரம் ஆச்சுன்னா பரிசிலே ஓட்டிட்டு போயிட்டாங்களா. இப்போ நைட்டில் வந்து நாய் வந்து இவ்வளோ தூரம் நீந்தி வருதுங்களா? நாய் நீந்தி வருது இல்லைங்களா? நீந்தி வந்து இந்த ஆட்டை அதான் அந்த பக்கம் பார்க்கலாம். கொஞ்சம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, நமக்கு கிட்ட வந்துடலாம் சீக்கிரம். நாய் வந்து கடிச்சிட்டு போகலாம். ஆனால் அந்த பக்கம் வந்து ரொம்ப ஆழம், அலை அடிச்சிட்டு இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, காற்றுல அலை அடிச்சிட்டு இருக்குது. அதனால் நாயினால் வந்து போக முடியாது. இப்போ போனால் அந்த இடத்துல ஆடுகள் இருக்குங்களாம். எப்படி போகலாமா என்னன்னு தெரியல. இந்த இடம் அப்படியே நான் சுற்றி காட்டுறேன். காற்று வந்து சில்லுன்னு அடிச்சிட்டு இருக்குங்க. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் விளாகுக்காக சொல்லலை, வாழ்க்கையில் திரும்ப எல்லாம் கிடைக்குமான்னு தெரியல. வாழ்க்கையை அனுபவிக்கணும். இந்த இடம் பாருங்கள், கற்கள் அப்படியே இருக்குது. இப்போ தருமபுரி எல்லாமே நம்ம பார்த்த சின்ன சின்ன குன்றுகளை தான் இருக்குது நமக்கு. அந்த பக்கம் தான் சன்செட் ஆயிடுச்சு. இந்த பக்கம்லாம் இருட்டாயிடு ஆகிட்டே இருக்குது. ஃபுல்லாக வலை போட்டு இருக்காங்க. அலை பாருங்க எப்படி அடிச்சிட்டு இருக்குது. அலை சவுண்டு கேட்குதுங்களா? ஃபுல்லாக வலை போட்டு இருக்காங்க, வலை பகுதி தான் இது. அப்படியே அந்த தீவு. உண்மையிலே சும்மா ஒரு ஒகேனக்கல்ல போயிட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் ஒரு பரிசலில் ஏறி சுற்றுறதை விட இந்த மாதிரி ஒரு இடத்துல சுற்றுறத விட அதுக்கான அனுபவமே வேறங்க. அதோடைய ஆனந்தம் வேற. ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சும்மா பேசக்கூடாது, ரசிக்கணும்னு தோணுது. இப்போ நேரம் நான் என்ஜாய் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுக்கிறேன். எடுத்து வேணுமா கோர்வையாக போட்டு விட்றேன், பாருங்கள். திரும்பி வருவேனா இல்லையான்னு தெரியல, நான் சொல்கிறேன். இப்போ அந்த இடத்துக்கு போனால் அந்த சின்னதாக ஒரு தீவு இருக்குது, நல்லா பெருசாகவே இருக்குது. அந்த இடத்துல ஆடுகள் நிறையா இருக்கலாம். ஆடுகளை நம்ம பார்க்கலாம். போகலாமா எப்படின்னு தெரியல, கேட்டு பார்க்கலாம். அவர் என்ன போகலாம்னு சொல்றாரு, நமக்கு தான் டைம் இல்லை, எப்படி போகலாம், நைட் ஆகிடுச்சு, விஷுவல் கரெக்டாக தெரியுமான்னு தெரியல, காற்று ரொம்ப அடிக்குது, வேகமாக இருக்கும், லேட்டாகும் போகிறது வர்றதுன்னு சொன்னார். காற்று வந்து அதிகமாக அடிச்சுட்டு இருக்கலாம். பரிசலுக்குள்ளே வந்து தண்ணி வரும். மெயின் விஷயம் நமக்கு இருட்டாயிடுச்சு, பிரதரோடைய கேமராலையும் சார்ஜர் இல்லை. இப்போ நைட் விஷுவல் வந்து கவர் பண்ண முடியாது. அது இல்லாமல் ஆடுகள் வந்து மேலே டாப்பில் உச்சியில் இருக்குங்களா, அது கரெக்டாக நம்ம பார்க்குற மாதிரி இருந்தால் போகலாம்.
ஆமா.
அதனால்
அது இல்லாம இந்த காத்து அடிக்கிறதுனால அலை அதிகமா அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா பரிசலுக்குள்ள தண்ணி வந்துடும். கவுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல ரொம்ப அலை பெருசா வந்துட்டு இருக்கு.
அவ்வளோதான் மக்களே, நைட் ஆகிடுச்சு.
ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயே நம்ம ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். முக்கியமாக பிரதருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். பிரதர் வந்து டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு இருக்கீங்களா, பண்ணிட்டு இருக்காரு. படிச்சுட்டு இந்த ஒர்க்கும் ஒர்க்கும் கொஞ்சம் பார்க்குறீங்க பார்க்குறீங்க சரி, அவரும் மீன் பிடிக்கிறாருங்க.
நான் ஒர்க்கு பார்க்குறேன். மீன் ஆற்றுல நானும் மீன் பிடிப்பேன்.
நிறைய தகவலை நமக்கு சொல்லியிருந்தாரு. அங்கே கூட்டின்னு போகிறீங்களா ஒரு நாளைக்கு?
கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறேன். கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி இருந்திருந்தீங்க தாராளமாக போயிடும்.
இப்போயே வரா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா கண்டிப்பாக கூட்டின்னு போயிருப்பேன் சொல்கிறாரு. இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்ப போகிறாங்க. அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இருட்டாயிடுச்சு. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். உண்மையில சொல்லப்போனால் மேட்டூர் அணையில் ஒரு தீவில் இந்த நேரத்துக்கு நம்ம நிற்கிறோம்னா இயற்கையோட ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சுற்றி நமக்கு அலை சத்தம் தான், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இங்கேருந்து நம்ம கரைக்கு போகலாம். இப்போ நண்பர் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. போகலாங்களா பிரதர்? அதான் கிளம்பலாம். இருட்டாயிடுச்சு, சுற்றியும் பார்க்கலாம். நீங்கள் ஒன்றும் தெரியாது, எல்லாம் இருட்டு தான். நைட் மோடில் தான் இருக்குது. எப்படி இருக்கு குவாலிட்டின்னு தெரியல. பரிசல் கிளம்பிடுச்சு, போக போகிறோம். அவ்வளோதான், நம்ம கிளம்ப போகிறோம். பாருங்கள், தண்ணி இது வரைக்கும் அலை அடிக்குது பாருங்கள். அலை அடிச்சுட்டே இருக்குது, ஃபுல்லாக அலை அடிக்குது. பரிசில் ஆடுது பாருங்கள்.
சரி விடுங்க.
அவ்வளோதான், நைட்டில் போயிட்டே இருக்கோம். இது எல்லாமே இதெல்லாம் உங்கள் ஊருங்களா பிரதர்? மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது. என்ன கோயில்? லைட் எரியுதாங்க.
பெருமாள் கோவில்
பெருமாள் கோயிலுங்களா? ஆ இருக்குங்களா?
இருக்கும் இருக்கும் இருக்கும். இது வலை கொஞ்சம் பழசாயிருச்சு, புது வலையாக இருந்தால் கண்டிப்பாக இருக்கும்.
வலை எடுத்துகிட்டே இருக்காரு. ஆ
ஒரே இடத்துல இருக்குதா?
பரிசல் சுற்றிட்டே இருக்கு. அப்படியே காற்று ஓவராக அடிக்குது. மீன் இருந்தால் வெளில எடுக்காதீங்க, அப்படியே இருக்கும். ஆமாம், ஓ மீன் இருக்குது பாருங்க.
ஓ, அங்க ஒரு மீன் இருக்கு.
ரெண்டே இருக்கு. இல்லை எடுத்துகிட்டு போனால் அக்கா குழம்பு வச்சுருவாங்க.
அப்படியா? சூப்பர், எடுங்க.
ஓகே ஓகே.
பாருங்க, லைவா உங்களுக்கு மீன் காட்டுறேன் எப்படி நைட் டைம்.
நைட்டில் வந்து மேட்டூர் அணையில் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம் நாம. உங்கள் வலை தானுங்களா பிரதர்?
ஆ இல்லை, அக்கா வலை தான்.
ஆ எல்லாம் அவங்களுடைய வலை தான்.
மற்றவங்க வலை வந்துட்டு ரை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி வலையில தான் இப்போ வலை பார்த்தீங்களா, பெருசு பெருசாக இருக்குது ஹோல்ஸு. இதில் தான் நமக்கு வந்து இந்த ஜிலேபி மாட்டும்.
இதுக்கு வந்து வாட்டர் can கட்டியிருப்போம் நம்ம வலைக்கு.
ஆ ஆ ஆ
நான் இப்போ நம்ம வலையை தான் அடையாளத்துக்கு வாட்டர் can கட்டியிருப்போம்.
ஒரு மீன் இருக்கா, ரெண்டு மீன் இருக்குங்களா?
ரெண்டுமே ஜோடியாகவே இருக்கு.
ஆ மொத்தம் மூணு மீன் மாட்டி இருக்குங்க.
மீன் காலை எடுத்து கிழிச்சிச்சு.
பிடிக்காதுங்க, அதே பிடிக்கிறீங்க. அவ்வளோதாங்களா மீன்?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதாங்க துடுப்பு. காற்று ஓவராக அடிச்சுட்டு இருக்கு, லேசாக தான் இருக்குது, அவ்வளோ இதுவாக இல்லை.
ஆ
அவ்வளோதாங்க, போகலாம். மேட்டூர் அணையை விட்டு போகலாம். சீக்கிரம் போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்காக. மேட்டூர் அணையில் இரவில் இந்த மாதிரி மீன் பிடிப்போம்னு சொல்லி நினச்சி பார்க்கல. நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ டைம் வந்திருக்கேன். ஆனால் நைட் டைமில் மீன் பிடிச்சி பார்த்து இது பண்ணுறது ஒரு தனி அனுபவமாக இருந்தது. இந்த டைம் வந்துட்டு நம்ம தருமபுரி கோபி, அப்புறமா இவங்கள Indian Traveller CJ அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அவங்கள சந்திச்சதுலையும் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் காலையிலேருந்து சுற்றி வந்ததுலையும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நடு ஆற்றுல வந்து கூப்பிட்டு வந்தாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு தீவு மாதிரி தனி தீவுக்கு வந்தோம். ஃபர்ஸ்ட் டைமுங்கிறதால நான் ஒரு மாதிரி பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டேன். இப்போ நைட் டைம் காற்று பார்த்தீங்கன்னா நல்லா சிலு சிலுன்னு காற்று. அது இல்லாமல் இப்போ லைவாக வந்து நான் மீன் பிடிச்சி காட்டினாரு. கண்ணாலே பார்த்துட்டோம் எப்படி வலை வீசுறாங்க, எப்படி மீன் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்குது. அதான் நைட் டைம் ஏழரை மணி இருட்டில் பயங்கரமாக இருக்குது.
அவ்வளோதான், நம்ம கிட்ட வந்துட்டோங்க. கரை வந்துடுச்சு நமக்கு. வீடுகள் பார்க்கலாம். நம்ம தூரத்தில் லைட் எரியுது பார்க்கலாம். கிட்ட வந்துட்டோம். தண்ணி பாருங்கள், அலை அடிச்சுட்டு இருக்குங்க.
ஆனால் இவர் கரெக்டாக சும்மா ஜம்முன்னு மாட்டினாரு.
நைட்டில் கேட்டால் தெரியுதில்ல.
சூப்பர்.
மீன் துள்ளுதுங்க. மீன் அப்படியே துள்ளுது பாருங்க.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
ஆ அங்கே உங்கள் வீடியோவில் பார்த்தீங்களான்னு தெரியல, சின்ன சின்ன மீன் கரையோரம் நிறைய துள்ளுதுங்க.
ஓ, கரை தட்டிடுச்சு
அவ்வளோதான், நம்ம கரை வந்துட்டோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான் வந்துட்டோம்.
கரெக்டா.
இறங்க போகிறோம்.
நீங்கள் அப்படியே இருங்க, நான் சைடு திருப்புறேன். அப்படியே இறங்கிக்கோங்க.
தண்ணி பாருங்க, அலை அடிச்சுட்டு கடல் மாதிரி அலை அடிக்குது.
ஆ இறங்கிக்கோங்க.
ஓகே ஓகே, Thanks brother. அவ்வளோதாங்க, வந்துட்டோம். நம்ம வந்த பரிசில் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அலை பாருங்கள், கடல் மாதிரி தண்ணி அலை அடிச்சுட்டு இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக காட்ட முடியுமோ புது இடங்கள் புதிய அனுபவங்கள் கொடுக்குற மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய இந்த பதிவை பற்றி உங்களோட கருத்துக்களை இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்தே பயணிப்போம் Indian Traveller சிஜேவுடன். Mister natural explorer.